Hi guys, இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Welcome to my channel. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஃபஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா எடுத்து இந்த அளவு வந்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி சிறிதளவு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அதில் காட்டலை. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, தென் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இது ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சு. மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து உங்கள் அரிசி பருப்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் ஊற வச்சு வச்சுருக்க அரிசி பருப்பையும் ஆட் பண்ணிடுறேன். ஃபைனலாக கொத்தமல்லியை வந்து மேலே தூவி விட்டுருங்க. இந்த அளவு வந்ததும் குக்கரை மூடி ஒரு விசில் விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.